நீங்க ஏன் உங்க காப்பகத்தை காப் காட்ட மாட்டீங்க? எனக்கு காப்பகம் இருக்குன்னு யார் சொன்னா? சேரிட்டபிள் ட்ரஸ்ட்னா என்னன்னு முதல்ல போய் நல்லா தெரிஞ்சுக்கிட்டு வாங்க, சரியா? காப்பகம் வச்சிருந்தால்தான் ட்ரஸ்ட் வச்சிருக்க முடியும் அப்படியெல்லாம் கிடையாது, சரியா? உங்களுக்கு ட்ரஸ்ட் அப்படின்னா நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னா, ஒரு காப்பகம் வச்சுக்கணும், அதுல வயசானவங்களோ இல்லை குழந்தைகளோ படிக்கணும், அவங்களுக்கு நாங்க காப்பாற்றணும், அதுக்கு பேர் தான் ட்ரஸ்ட் அப்படின்னு நினைக்கிறீங்க. அப்படி கிடையாது. நீங்க நல்லா போய் காப்ப வந்து ட்ரஸ்ட், சேரிட்டபிள் ட்ரஸ்ட் அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு வந்து நீங்க கேள்வி கேளுங்க, நான் பதில் சொல்றேன், சரியா? தப்பு இருக்க முடியும் அப்படியெல்லாம் கிடையாது, சரியா? உங்களுக்கு ட்ரஸ்ட் அப்படின்னா நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னா, ஒரு காப்பகம் வச்சுக்கணும், அதுல வயசானவங்களோ இல்லை குழந்தைகளோ படிக்கணும், அவங்களுக்கு நாங்க காப்பாற்றணும், அதுக்கு பேர் தான் ட்ரஸ்ட் அப்படின்னு நினைக்கிறீங்க. அப்படி கிடையாது. தெரிஞ்சுக்கிட்டு வாங்க, சரியா? காப்பகம் வச்சிருந்தால்தான் ட்ரஸ்ட் வச்சிருக்க முடியும் அப்படியெல்லாம் கிடையாது, சரியா? உங்களுக்கு ட்ரஸ்ட்.